விருச்சிகம் லக்னம் விருச்சிகம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். சில தினங்களுக்கு பிறகு புதன் 12ஆம் இடத்தில் நுழைவதால் சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்று புத சுக்கிரயோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள்ளேயே தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெறும்போது உங்களுக்கு சுபச்செலவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய பணத்தை முதலீடுகள் செய்வதிலும் சேமித்து வைத்துக் கொள்வதிலும் செலவிடுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசியமான பொருள்கள், சொகுசான ஆடம்பரமான பொருள்கள் என விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இந்த தருணத்தில் உங்களுக்கு செல்வ செழிப்புகள் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் மேலோங்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருந்த உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முடியும். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேற முடியும். நீங்கள் விரும்பிய இடம் மாற்றங்கள் தொழில் மாற்றங்கள் எளிதாக கிடைக்கும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு நாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசியாதிபதி மட்டுமில்லாமல் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். எனவே செவ்வாயின் அமைப்பு என்பது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோக காலகட்டங்களாக இந்த வாரம் அமைகிறது. பூமி இடம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் எதை ஆசைப்பட்டாலும் எதை திட்டமிட்டாலும் எதை செய்ய நினைத்தாலும் அதை உடனடியாக செய்து முடித்து வெற்றிகளை காணக்கூடிய விதத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் துணிச்சலும் பொருளாதார நிலைகளும் சாதகமாக அமையும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தின் வாடிக்கையாளர்களின் ஒப்பந்ததாரர்களின் பங்குதாரர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு ஆதரவுகளும் அதிகரிக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மூத்த அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக உங்களுடைய கருத்துக்களை பாராட்டக்கூடிய விதத்தில் இந்த தருணம் அமையும். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான சலுகைகளும் உங்களை தேடி வரும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணம் என்பது பொற்காலமாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். விருச்சிகம் ராசியில் பிறந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களை பொறுத்தமட்டில் கர்மகாரகரான சனி ஐந்தில் அபாரமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய அலுவலகத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சக ஊழியர்கள் மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் விலகும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் உங்களை தானாக தேடி வரும்.
இந்த தருணத்தில் உங்களுடைய மன நிம்மதி அதிகரிக்கும். அதுமட்டுமில்லாமல் மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை மேலோங்கும். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல எல்லாவிதமான விஷயங்களும் அற்புதமாக அருமையாக அமையும். விருச்சிகம் ராசியில் பிறந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய புதிய முதலீடுகளையும் விரிவாக்கம் திட்டங்களையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். லாபகரமாக அமையும். ஏற்றுமதி இறக்குமதியில் இருப்பவர்களுக்கு புகழ்பெற்ற வெளிநாட்டு நிறுவனங்களின் மூலமாக நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைய உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகளில் குறைகள் எதுவும் இருக்காது. உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்காட்ட முடியும். திறமைகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வருமானங்கள் உயரும். மக்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைய உண்டு. தொண்டர்களிடம் மக்களிடம் மூத்த தலைவர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பாடங்களில் கவனச்சிதறல்கள் குறைந்து ஆர்வமும் ஈர்ப்பும் நினைவாற்றலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய முழுகவனத்தை படிப்பில் செலுத்த முடியும். அதிக அளவிலான மதிப்பெண்களை தேர்வில் பெற முடியும். உங்களுடைய உயர் கல்வி என்பது சிறப்பாக இருக்கும். செவ்வாய் சூரியனோடு சேர்க்கை பெற்று ஜென்மத்தில் பயணிப்பதால் விவசாயிகளுக்கு வயல் பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்திற்கு தேவையான இடுபொருள்கள் அதிநவீன உபகரணங்களுக்கு பஞ்சமிருக்காது. அக்கம்பக்கத்து நிலத்தவர்களுடனிருந்த பகை உணர்ச்சி மாறும். உங்களுடைய விளைபொருள்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் லாபகரமாக அமையும். பணவரவுகள் அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். கால்நடை வளர்ப்பு மற்றும் பராமரிப்புகளிலும் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. புதிய கால்நடைகளை சேர்க்க முடியும். இந்த தருணங்களில் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுடைய ஜென்மத்திற்குள் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைய உண்டு. செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதாலும் செவ்வாய் குருவின் பார்வையை பெறுவதாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு குரு மங்களயோகம் ஏற்படுவதாலும் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் எண்ணங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாக சரியாக இருக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சினைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். புதனும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஒரு சில தினங்கள் பயணித்து அதன் பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். சூரியன் செவ்வாய் புதன் போன்ற கிரகங்கள் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணிப்பதால் சூரிய புத ஆதிபத்யோகமும் சூரிய புத மங்களயோகமும் இந்த மூன்று கிரகங்களையும் குரு பார்ப்பதால் குரு மங்களயோகமும் அபரிவிதமாக கிடைக்கிறது.
எனவே உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். இதுவரையில் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கை துணைகள் மறுபடியும் ஒன்று சேர முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைய உண்டு. உங்களுடைய குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சூரியன் செவ்வாய் புதன் போன்ற மூன்று கிரகங்களும் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றுகிறார்கள். எனவே உங்களுடைய ஆசைகள், கனவுகள், எண்ணங்கள், கற்பனைகள், அபிலாசைகள் என அனைத்தும் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவை பரிபூரணமாக நிறைவேறும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் கல்யாணம் உள்ளிட்ட மேலும் பல சுபநிகழ்வுகள் கைகூடும். உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெரிதாகும். புதிய பழைய நண்பர்களால் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். கூட்டாளிகளால் நட்பலன்கள் நிறைந்து உண்டு. கூட்டுத் தொழிலில் இருப்பவர்களுக்கு கூட்டாளிகளால் அபரிவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை அதிகரிக்கும். நவக்கிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அதிசாரமாக நுழைந்து உச்சம் பெற்ற நிலையில் தன்னுடைய உச்சவீட்டில் வக்ரகதியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதீதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கும் மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானம் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் செல்வம் குவியும். இந்த தருணத்தில் உங்களுடைய வருமானங்கள் அபரிவிதமாக உயரும். என்பது மட்டுமில்லாமல் லாபங்கள் மிகப்பெரிய அளவில் உங்களை தானாக தேடி வரும். குரு உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பதால் நீங்கள் ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள், வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான அத்தியாவசியமான பொருள்கள் உள்ளிட்ட மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதங்களான முயற்சிகளிலும் பணிகளிலும் அபரிவிதமான வெற்றி மேல் வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக உங்களுக்கு லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய செய்திகள் உங்களை தானாக தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்களை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உச்சபட்ச உயர்வு நிலையை அடையும். இந்த தருணத்தில் நல்லபல புதிய புதிய திருப்பங்கள் நிறைய உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றில் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும்.
உங்களுக்கு இந்த வாரத்தில் சனி வக்ரம் நிவர்த்தி பெற்று ஐந்தாம் இடத்தில் பலமாக பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை அபரிவிதமாக உயரும். வியாபாரம் மற்றும் தொழில் வளர்ச்சி உயரும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் புதுகடை திறப்பு விழா, புதுக்கட்டிட திறப்பு விழா போன்ற மேலும் பல நிகழ்வுகளை எளிதாக சந்திக்க முடியும். உங்களுடைய பழைய வீடு அல்லது பழைய வாகனங்களை பராமரிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. வீட்டிற்கு தேவையான தங்கம் வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ முடியும். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் இந்த தருணத்தில் கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் தொந்தரவுகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். எனவே நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் புத்துணர்ச்சியுடன் ஆர்வத்துடனும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை எளிதாக பெற முடியும். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைய கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பெரும் கொண்ட பணவரவுகள் உங்களை வந்து சேரும். இந்த மாதிரியாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்லபல நிகழ்வுகளை சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை கிரகநிலைகள் வாரி வழங்குகின்றன. விருச்சிகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம். ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் திருகணிதத்தின்படி சனி வக்ரகதியிலிருந்தாலும் இன்னும் ஒரு சில தினங்களுக்கு பிறகு வக்ரம் நிவர்த்தி பெற்று அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் கவனத்துடனும் இருந்தால் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று அதிக அளவிலான கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த தருணத்தில் உங்களுக்கு சிறிதளவான உடல் உபாதைகள் என்றாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது நல்லது என்பதை ராகுவின் சஞ்சார அமைப்பு அறிவுறுத்துகிறது. இவ்வாறு செய்வதின் மூலமாக உங்களுடைய வீண்விரய மருத்துவ செலவுகள் குறையும். இந்த காலகட்டத்தில் இரவில் நீண்ட நேரம் விழித்துக் கொண்டிருப்பதை தவிர்த்தல் நல்லது. தேவையில்லாத வெகுதூர வெளியூர் பயணங்களை தவிர்த்தல் சிறப்பு. சரியான நேரத்தில் உணவு அருந்தாமல் இருப்பதை தவிர்த்தல் நல்லது. வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய உணவகங்களில் உணவுகளை உண்ணுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வது மூலமாக உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய உபாதைகள் முழுவதுமாக அகற்ற முடியும். பரிகாரம்: முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களை தூவி அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும்.